அமெரிக்காவுக்கு விசா அப்ளை பண்றீங்களா? அப்போ இனிமே உங்க Facebook, Instagram, ஏன் YouTube Comments வரைக்கும் எல்லாத்தையும் அமெரிக்க அரசாங்கம் பார்க்க போகுது. அமெரிக்க வெளியுறவுத்துறை இப்போ ஒரு புதிய கொள்கையை கொண்டு வந்திருக்காங்க. இதன்படி H-1B மாணவர் விசா மாதிரி எந்த ஒரு தற்காலிக விசாவுக்கு விண்ணப்பிச்சாலும் அவங்களோட சமூக ஊடக பதிவுகளை அதிகாரிகள் சரிபார்ப்பாங்க. இப்போ கேள்வி என்னன்னா, இது நாட்டு பாதுகாப்புக்கு அவசியமான ஒரு நடவடிக்கையா, இல்ல நம்மளோட தனியுரிமையில அத்துமீறி தலையிடுற ஒரு வேலையா? இதுதான் இன்னைக்கு நாம ஆழமா விவாதிக்க போற விஷயம். இந்த நடவடிக்கை குடியேற்ற நடைமுறையை நேர்மையாக்கவும் பாதுகாக்கவும் ரொம்ப அவசியமான ஒண்ணுங்கிறது என் தரப்பு வாதம்.
ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த கொள்கை தனிநபர் சுதந்திரத்துல அத்துமீறுற ஒரு ரொம்ப ஆபத்தான முன்னுதாரணம். இது பாதுகாப்புங்கிற பேர்ல விண்ணப்பதாரர்கள் மேல ஒரு பெரிய பாரத்தை சுமத்துதுன்னு நான் நினைக்கிறேன்.
நம்ம வாழ்ற அந்த டிஜிட்டல் உலகத்துல இது ஒரு தவிர்க்க முடியாத, சொல்லப்போனா ஒரு தர்க்க ரீதியான ஒரு பரிணாம வளர்ச்சி தான் நான் பார்க்கறேன். ஒருத்தரோட ஆன்லைன் அடையாளத்தை விட்டுட்டு அவரை பத்தி முழுசா தெரிஞ்சுக்க முடியாது. இதோட முக்கிய நோக்கமே என்னன்னா, ஒருத்தர் விசா விண்ணப்பத்துல சொல்றதுக்கும் அவரோட ஆன்லைன் நடவடிக்கைகள்ல தெரியறதுக்கும் ஏதாவது பெரிய முரண்பாடுகள் இருக்கான்னு பாக்கறது தான். உதாரணமா, ஒருத்தர் தன்னை முழுநேர மாணவர்னு சொல்லிட்டு விசாவுக்கு விண்ணப்பிக்கிறாருன்னு வச்சுப்போம். ஆனா அவரோட LinkedIn profile அவர் ஒரு கம்பெனில ஃப்ரீலான்ஸ் கன்சல்டன்ட்டா வேலை செய்யறாருன்னு காட்டுதுன்னா அது ஒரு நேரடியான முரண்பாடு. இதை விசாரிக்கிறது அதிகாரிகளோட கடமை இல்லையா? இது யாரையும் உளவு பார்க்கறது இல்ல, கொடுக்கப்பட்ட தகவல்களை சரி பார்க்கறது. அதையும் தாண்டி ஒரு நாட்டுக்குள்ள வர்றவங்களோட பின்னணியை ஆராயறது தேசிய பாதுகாப்புக்கு ரொம்பவே முக்கியம். அமெரிக்காவுக்கு எதிரான தீவிரவாத கருத்துக்களையோ இல்ல வெறுப்பு பிரச்சாரங்களையோ ஒருத்தர் தொடர்ந்து பொதுவெளியில பரப்பிட்டு இருந்தா அதை தெரிஞ்சுக்க அரசுக்கு உரிமை இருக்கு. இது ஒரு நவீன காலத்துக்கான பின்னணி சரிபார்ப்பு முறை, அவ்வளவுதான்.
நீங்க சொல்ற கோணம் புரியுது. ஆனா இதுல இன்னொரு பெரிய ஆபத்து இருக்கு. இந்த கொள்கையோட உண்மையான ஆபத்து என்னன்னா, இது ஒரு டிஜிட்டல் சாதி அமைப்ப உருவாக்குது. அதாவது ஒருத்தரோட கடந்த கால ஆன்லைன் செயல்பாடுகளோட அடிப்படையில அவரோட எதிர்கால வாய்ப்புகளே மறுக்கப்படுற ஒரு சூழலை இது கொண்டு வருது. சரிபார்ப்போட எல்லை Facebook, Instagramோட நிக்கல. அதுதான் இங்க பிரச்சனையே. இணையத்துல உங்க பேர்ல வர்ற எல்லாமே அப்படின்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காலேஜ் மாணவனா இருந்தப்போ உலக அரசியல் சரியா புரியாம ஒரு பிளாக்ல எழுதின ஒரு முதிர்ச்சி இல்லாத ஒரு கருத்து இன்னைக்கு ஒருத்தரோட H-1B visa விண்ணப்பத்தை நிராகரிக்க காரணமா அமையலாம். இது எந்த விதத்துல நியாயம்? ஒருத்தரோட திறமையை விட அவரோட பழைய ஆன்லைன் தடம் முக்கியத்துவம் பெறுறது திறமைக்கு மதிப்பளிக்காத ஒரு அமைப்பைத்தானே உருவாக்கும். அதோட விசா அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் எதையும் டெலீட் பண்ணக்கூடாது, உங்க சோஷியல் மீடியா அக்கௌண்ட்டை பிரைவேட்ல வச்சா விசா ரிஜெக்ட் ஆகும்னு சொல்றதெல்லாம் அது ஒரு விதமான மிரட்டல் மாதிரி இல்லையா?
இது மக்களை அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கைய பொதுச்சந்தைக்கு கொண்டு வரச் சொல்லி நிர்பந்தம் படுத்துது. இது சரிபார்ப்பு இல்ல, இது ஒரு தண்டனை.
இல்ல, இத நிர்பந்தம்னு சொல்றதை ஏத்துக்க முடியல. இது வெளிப்படைத்தன்மைக்கான ஒரு கோரிக்கை. நாம ஒரு வேலைக்கு விண்ணப்பிக்கும் போது நம்ம பின்னணிய சரி பார்க்கறாங்க இல்லையா? இத அதோட ஒரு நவீன வடிவமா பார்க்கலாம். சரி, நீங்க சொல்ற மாதிரி 10 வருஷம் முன்னாடி எழுதின ஒரு பிளாக் போஸ்ட பத்தி யாரும் பெருசா கவலைப்பட போறதில்ல. அதிகாரிகள் பார்க்கறது ஒரு தனிப்பட்ட பதிவை இல்ல, ஒரு தொடர்ச்சியான செயல்பாட்டை. அதாவது ஒருத்தர் தொடர்ந்து வன்முறையை தூண்டுற மாதிரி இல்ல தீவிரவாத குழுக்களுக்கு ஆதரவா பேசிட்டு இருந்தா அது ஒரு தனிப்பட்ட கருத்து இல்ல, அது ஒரு ஆபத்தான குணம். அந்த மாதிரி தொடர்ச்சியான முரண்பாடுகளை, ஆபத்தான பேச்சுகளை கண்டறியறது தான் நோக்கம். இது ஒருத்தரோட கடந்த காலத்தை ஆயுதமா பயன்படுத்துறது இல்ல, ஒருத்தரோட தற்போதைய மனநிலைய, குணாதிசயத்தை புரிஞ்சிக்க முயற்சி பண்றது.
இதை ஏத்துக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா நீங்க தொடர்ச்சியான செயல்பாடு, மனநிலை அப்படின்னு சொல்ற வார்த்தைகளுக்கு தெளிவான வரையறை எதுவுமே இந்த கொள்கையில இல்ல. எது முதிர்ச்சி இல்லாத கருத்து, எது ஆபத்தான கருத்துன்னு யார் முடிவு செய்வா? அந்த விசா அதிகாரி தானே? ஒரு கலாச்சாரத்துல சாதாரணமா பார்க்கப்படுற ஒரு நையாண்டி பதிவு இன்னொரு கலாச்சார பின்னணியிலிருந்து வர அதிகாரிக்கு வன்முறையா தெரிய வாய்ப்பு இருக்கு இல்லையா? அது மட்டும் அல்ல, இணையத்துல உங்க பேர்ல வர்ற எல்லாமேன்னு சொல்றது எவ்ளோ அபத்தமானது. ஒரே பேர்ல பல பேர் இருக்கலாம். தவறான அடையாளத்தால ஒருத்தரோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டா அதுக்கு யார் பொறுப்பு? இது அதிகாரிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு வரம்பற்ற அதிகாரம். இது ஒருத்தரோட டிஜிட்டல் தடத்தை வச்சு அவரை பத்தின ஒரு சித்திரத்தை உருவாக்க முயற்சிக்குது. ஆனா அந்த சித்திரம் முழுமையானதா இருக்காது, பல சமயம் தவறானதாவும் இருக்கலாம். இதுதான் தனி உரிமை மேல நடத்தப்படுற ஒரு நேரடி தாக்குதல்.
சரி, ஒரு நிமிஷம். தனியுரிமைங்கிறது முக்கியம்தான். ஆனா ஒரு நாட்டுக்கு வர்றதுங்கிறது ஒரு உரிமை இல்ல, அது ஒரு சலுகை. அந்த சலுகையை கொடுக்கும்போது அந்த நாடு தனக்கு தேவையான பாதுகாப்பு உறுதி செஞ்சுக்கிறதுல என்ன தவறு? விசா விதிகள்ல குடியேற்ற எண்ணம், அதாவது இமிகிரேஷன் இன்டென்ட் ஒரு முக்கியமான அம்சம். தற்காலிக விசாக்கு விண்ணப்பிக்கிறவங்க அவங்களோட பயணம் முடிஞ்சதும் சொந்த நாட்டுக்கு திரும்புவாங்கிற நம்பிக்கையில தான் விசா கொடுக்கப்படுது. ஆனா ஒருத்தர் தொடர்ந்து அவரோட சோஷியல் மீடியால நான் அமெரிக்காவுல நிரந்தரமா செட்டில் ஆக போறேன், அதுக்கு என்ன வழி வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு எழுதிட்டு இருந்தா அது அதிகாரிகளோட கவனத்தை ஈர்க்கத்தானே செய்யும். அந்த மாதிரி பதிவுகள் அவரோட விண்ணப்பத்தோட நோட்டத்தையே கேள்விக்குள்ளாக்குது. இதை எப்படி நம்ம புறக்கணிக்க முடியும்?
நீங்க சொல்ற அந்த குடியேற்ற எண்ணம்ங்கிற விஷயம்தான் இந்த கொள்கையோட மிகப்பெரிய ஆபத்து. சாதாரண உரையாடல்கள்ல உணர்ச்சி வசப்பட்டு சொல்ற விஷயங்களை சட்ட ரீதியான ஆதாரமா எடுத்துக்கிறது ரொம்ப சிக்கலானது. ஒருத்தருக்கு விசா கிடைச்ச சந்தோஷத்துல "I can't wait to live in America forever" அப்படின்னு ஒரு ட்வீட் போடுறாருன்னு வச்சுப்போம். இது அவரோட உற்சாகத்தோட வெளிப்பாடு. ஆனா ஒரு அதிகாரி அந்த சூழலை புரிஞ்சுக்காம அந்த ஒத்த வரிய மட்டும் எடுத்துக்கிட்டு இவருக்கு குடியேற்ற எண்ணம் இருக்குன்னு சொல்லி விசாவை நிராகரிக்கும் முழு வாய்ப்பு இருக்கு. ஒரு நகைச்சுவை பதிவோ நண்பர்களோட அரட்டையோ ஒருத்தரோட எதிர்காலத்தையே அழிக்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்ததா மாறுறது எவ்வளவு பெரிய அநீதி.
அதிகாரிகள் சூழலை புரிஞ்சுப்பாங்கன்னு நீங்க சொல்றது ஒரு நம்பிக்கை தான். ஆனா கொள்கையோட விதிகள் அந்த நம்பிக்கைக்கு எந்த இடமும் கொடுக்கல.
சரி, ஒருவேளை தவறான புரிதலுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு பேச்சுக்கு ஒத்துக்கிட்டாலும் இதை நாம இன்னொரு கோணத்துல பார்க்கணும். ஒருத்தர் பொதுவெளியில என்ன பேசுறோங்கிறதுல ஒரு பொறுப்புணர்ச்சி வேணும் இல்லையா? ஒரு முக்கியமான விசாவுக்கு விண்ணப்பிக்கும் போது தன்னோட ஆன்லைன் செயல்பாடுகள் கவனிக்கப்படுங்கிற எண்ணம் மக்களை இன்னும் பொறுப்புணர்வோட செயல்பட வைக்கும். சரி, நான் ஒரு கேள்வி கேட்கறேன். ஒருத்தரோட பழைய கருத்துக்களை பார்க்கக்கூடாதுன்னு சொல்றீங்க. அப்படியானால் சமீபத்துல ஒரு தீவிரவாத அமைப்புக்கு ஆதரவா வெளிப்படையா பேசிய ஒருத்தரோட பதிவை கூட புறக்கணிக்க வேண்டும் என்கிறீர்களா? அந்த எல்லைக்கோடு எங்கே இருக்கு? எதை சரிபார்க்கலாம், எதை சரிபார்க்க கூடாதுன்னு நாம எப்படி முடிவு செய்யறது?
நல்ல கேள்வி. அந்த எல்லைக்கோடு ஏற்கனவே வரையறுக்கப்பட்டிருக்கு. குற்றச் செயல்களுக்கும் தீவிரவாதத்துக்கும் எதிரான சட்டங்கள் ஏற்கனவே இருக்கு. அதுக்குன்னு உளவு அமைப்புகள் தீவிரமா வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க சந்தேகப்படுற நபர்களை கண்காணிக்கிறாங்க. ஆனா இந்த கொள்கை என்ன பண்ணுதுன்னா, எந்த சந்தேகத்துக்கும் உட்படாத லட்சக்கணக்கான சாதாரண விண்ணப்பதாரர்கள் எல்லாரையும் ஒரு குற்றவாளி மாதிரி நடத்துது. இது தீவிரவாதிகளை கண்டுபிடிக்கிற முயற்சி இல்ல, இது ஒரு பெரிய வலைய விரிச்சு எல்லா விண்ணப்பதாரர்கள் மீதும் ஒரு சந்தேக பார்வையை வீசுறது. நீங்க சொல்ற மாதிரி ஒருத்தர் தீவிரவாத ஆதரவு கருத்துக்களை பதிவிட்டா அது ஏற்கனவே இருக்கிற சட்டங்கள் மூலமா கையாளப்படணும். அதுக்காக விசாக்கு விண்ணப்பிக்கிற ஒவ்வொரு மாணவனோட, ஒவ்வொரு ஊழியரோட 10 வருஷ பழைய YouTube Comment எல்லாம் தோண்டி எடுக்கிறது தேவையில்லாத ஒரு செயல். இது நோயை குணப்படுத்த உடம்புல இருக்கிற எல்லா ரத்தத்தையும் வெளியேத்துற மாதிரி இருக்கு.
ஆனா நடைமுறை முறைவுகளை பார்க்கும்போது எந்த ஒரு புதிய பாதுகாப்பு நடவடிக்கையை அறிமுகப்படுத்தினாலும் ஆரம்பத்துல சில நிர்வாக சிக்கல்கள், தாமதங்கள் வர்றது இயல்புதான். நீண்ட கால நோக்குல பார்த்தா இது குடியேற்ற அமைப்பை இன்னும் வலுவானதாவும் வெளிப்படையானதாவும் மாற்றும். விண்ணப்பதாரர்கள் தங்களோட ஆன்லைன் அடையாளத்துக்கும் அதிகாரப்பூர்வ விண்ணப்பத்துக்கும் இடையில ஒரு நேர்மையை பின்பற்ற வேண்டிய அவசியத்தை இது உணர்த்தும். இதனால ஒட்டுமொத்த அமைப்பின் மீதான பொதுமக்களோட நம்பிக்கை அதிகமாகும். ஆரம்பத்துல இருக்கிற சவால்களை வச்சு ஒரு கொள்கையோட நீண்டகால பயனையே நிராகரிக்கிறது சரியில்லை. நீங்க இத ஆரம்பகால சவால்கள்னு ரொம்ப சுலபமா சொல்றீங்க. ஆனா இதோட உடனடி பாதிப்புகள் மிக மிக கடுமையானவை. இது வெறும் நிர்வாக தாமதம் இல்ல. ஆதாரம் தெளிவா காட்டுது. டிசம்பர் 15ல கொள்கை அமலுக்கு வந்த உடனேயே டிசம்பர் மாசத்துக்கான விசா நேர்காணல்கள் அடுத்த வருஷம் மார்ச் மாசத்துக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. இதனால எந்த தவறும் செய்யாத பல நூறு H-1B விண்ணப்பதாரர்கள் வேலையில சேர முடியாம இந்தியாவிலே சிக்கி தவிக்கிறாங்க. இது எவ்வளவு மோசமா திட்டமிடப்பட்ட ஒரு கொள்கைங்கிறதுக்கு இதுவே சாட்சி. இது ஒரு சவால் இல்ல, இது பல பேரோட வாழ்க்கை, கனவு, தொழில் எல்லாத்தையும் முடக்கி போடுற ஒரு செயல். ஒரு கொள்கையோட நியாயத்தை அது அப்பாவி மக்கள் மேல ஏற்படுத்துற உடனடி பாதிப்புகளை புறக்கணிச்சிட்டு நாம எப்படி பேச முடியும்? இது ஒரு தெளிவான நிச்சயமான பாதிப்பை ஆயிரக்கணக்கான உண்மையான விண்ணப்பதாரர்களுக்கு கொடுத்து ஒருவேளை ஒரு அச்சுறுத்தலை கண்டுபிடிக்கலாங்கிற தெளிவில்லாத நிச்சயமில்லாத ஒரு நோக்கத்துக்காக செய்யப்படுது. இது எந்த விதத்துல நியாயம்? இந்த உரையாடலோட இறுதியில என் நிலைப்பாடு இன்னும் வலுவா இருக்கு. ஒரு நாட்டின் குடியேற்ற அமைப்போட நேர்மையையும் பாதுகாப்பையும் உறுதி செய்ய இந்த சமூக ஊடக சரிபார்ப்பு இந்த டிஜிட்டல் யுகத்துல ஒரு தவிர்க்க முடியாத நடவடிக்கை. ஒருத்தரோட ஆன்லைன் அடையாளத்தை முழுசா புறக்கணிச்சிட்டு ஒரு விண்ணப்பத்தை மதிப்பிடுறது முழுமையற்றது. ஆமா, ஆரம்பத்துல சில சிக்கல்கள் இருக்கு. ஆனா காலப்போக்குல இது சரி செய்யப்பட்டு ஒரு சீரான வெளிப்படையான நடைமுறையா மாறுங்கிறது என் நம்பிக்கை.
என்னோட பார்வையில இந்த கொள்கையோட தெளிவில்லாத வரையறைகளும் உங்கள் பேரில் இணையத்தில் வரும் அனைத்தும் மாதிரியான வரம்பு மீறிய விதிகளும் தனிநபர் சுதந்திரத்துக்கு பெரிய ஆபத்தை ஏற்படுத்துது. இது விண்ணப்பதாரர்களுக்கு தேவையற்ற மன உளைச்சலையும் நியாயமற்ற தடைகளையும் உருவாக்குது. இதோட நடைமுறை சிக்கல்கள் இது எவ்வளவு அவசரமாவும் சிந்திக்காமலும் அமல்படுத்தப்பட்டிருக்குங்கிறத காட்டுது. இது பாதுகாப்பை விட பாதிப்பு தான் அதிகமா ஏற்படுத்துது.
ஆமா, பாதுகாப்பு தேவைகளுக்கும் தனிநபர் சுதந்திரத்துக்கும் இடையில ஒரு சரியான சமநிலையை கண்டுபிடிக்கிறது எப்போதுமே ஒரு பெரிய சவால் தாங்கிறது இந்த உரையாடல் மூலமா நல்லா தெரியுது.
ஆமா, இந்த கொள்கை எழுப்புற சிக்கலான கேள்விகளையும் அதோட பன்முகத்தன்மைகளையும் ஆராயறதுக்கு இந்த விவாதம் ஒரு ஆரம்ப புள்ளிதான். இந்த விஷயத்துல நாம இன்னும் ஆழமா ஆராய வேண்டிய பல விஷயங்கள் இருக்கு.